அன்று ஆண்டவர் மரியாளுக்கு சொன்னாரு, கீழே என் பாதத்துல உட்கார்ந்து, ஏன் இங்கேயே உட்கார்ந்து நான் உங்களுக்கு சொல்றதெல்லாம் கேட்கிற ஆண்டவரே அப்படின்னு மரியாள் முடிவெடுத்தாங்க இல்லையா? அந்த முடிவை ஆண்டவர் உயர்த்தி பேசியதனுடைய அடையாளமாக ஆண்டவருடைய பாதத்தில் அமர்ந்திருக்கிற உங்களுக்கு இறைவன் அருளப்போகிற ஆசீர்வாதம் இந்த ஞானம், அறிவாற்றல், மகிழ்ச்சி என்கிற மூன்று ஆசீர்வாதங்கள். Praise the Lord. Hallelujah. அதனாலதான் நம்ம ஆண்டவர் கொடுக்கிற இந்த ஆசீர்வாதத்தை பொருள்ல பார்த்தா நிறைவடைய முடியாது, பொருளை தாண்டிய ஆசீர்வாதம். அதனாலதான் ஆண்டவரை நம்ம எல்லா நேரம் என்ன செய்யறோம்? நன்றி சொல்லி துதிக்கிறோம். ஹல்லேலூயா. நன்றி சொல்லி துதிக்கிறோம். டெய்லி நன்றி சொல்லி துதிக்கிறீங்களா? துதிக்கிறீங்களா?
நீங்கள் பிற சபைகளில் நடக்கிற துதி ஆராதனைகள், அழகான பாடல்கள், அபிஷேகங்கள் இதெல்லாம் நடக்குது, இந்த மாதிரி எனக்கு புல்லரிக்கிற விதமான ஒரு ஆராதனை அங்கே நடக்குது அப்படிங்கிறதுக்காக நீங்கள் போகிறீங்க. திருப்பலியில் போர் அடிக்குது அப்படிங்கிறதுக்காக போனீங்க அப்படின்னா, வழிபாடு அப்படிங்கிறது உங்களுக்காகவா இல்லை கடவுளுக்காகவா என்பதை கேட்கிறேன். அங்கே நடக்கிறது உண்மையாகவே வழிபாடு தானா அப்படிங்கிற கேள்வி நீங்கள் கேட்டிருக்கீங்களா? உண்மையான வழிபாடு இயேசு என்ன கற்பிக்கிறார்? உண்மையான வழிபாடு ஒன்று, அவர் தந்தையாம் இறைவனுக்கு தன்னை பலியாக ஒப்புக் கொடுத்ததே உண்மையான ஒரே வழிபாடு. அதை அப்பத்திலும் ரசத்திலும் தந்து இதை நினைவாக செய்யுங்கள் என்று உண்மையான வழிபாடை நமக்கு தந்தார் பங்கேற்க. அங்கே அது இருக்கிறதா? நற்கருணை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அங்கே ஆராதனை பொருளாக, நற்கருணையை அங்கே வணங்குவதாக இயேசு கிறிஸ்து உண்மையாகவே அப்பத்திலும் ரசத்திலும் இருக்கிறார் அப்படிங்கிற நம்பிக்கையை அவர்கள் கொண்டிருக்கிறார்களா? அது இல்லாத நம்பிக்கை என்ன நம்பிக்கை? அது இல்லாத வழிபாடு என்ன வழிபாடு? சுய வழிபாடா, கடவுளுக்கான வழிபாடா? ஆராதனை என்ற பெயரில் பாடல்களும் ஆடல்களும் தான் ஆராதனையா?
உன் ஆத்துமாவை காத்துக்கொள். உன் ஆத்துமா தூங்கக்கூடாது. Praise the Lord. Bible எடுத்தா தூக்கம் வருது அப்படின்னா உன் ஆத்துமா கட்டப்பட்டு கிடக்குது. கோயில்ல வந்து குருவானவர் பேசுறது எல்லாரும் ஆல்பர்ட் சாமி மாதிரி பேச முடியாது, எல்லாரும் சின்னசாமி மாதிரி பேச முடியாது, எல்லாரும் அவரை மாதிரி இவரை மாதிரி பேச முடியாது. அவங்க உங்களுக்கு ஒரு பாணி இருக்குது. நீங்க ஆண்டவர் என்ன பேசுறாருன்னு கேட்க வந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுடைய இதயம் திறந்திருக்கும், உங்களுடைய காது திறந்திருக்கும். குருவானவர் எப்படி பேசினாலும் உங்களுக்கு கேட்கும். Praise the Lord. உங்களுடைய இதயம் அடைபட்டு கிடந்ததுன்னா நாங்க பேசுறதுல ஒரு துள்ளல், ஒரு நகைச்சுவை, ஒரு பாடல், இப்படி இப்படி ஜிமிக்ஸ் இல்லைன்னா அந்த ஆத்துமா அப்படியே உள்ள போயிடும். Praise the Lord. பிசாசு வேலை செய்வான், உன் ஆத்துமாவை உறங்க வைப்பான். ஆத்துமாக்குள்ள வார்த்தை போகலன்னா என்ன நடக்காது? மனமாற்றம் வர முடியாது.
ஏதோ ஒரு அற்ப காரியத்துக்காக தேவன் ஒருவரையும் நெடுநாள் காத்திருக்க வைக்க மாட்டார். உங்களை நெடுநாள் காத்திருக்க வைக்கிறாரா? உங்களுக்கு கொடுக்க போகிறது ஜீவ விருட்சமா இருக்கும். அது வளரும், அது படரும், அது கனி கொடுக்கும்.